அம்மாடி உந்தன் முகம் வெள்ளி நிலவு, அங்கங்கள் மின்னுகின்ற தங்கத்தேரு, கால் கொலுசு இங்கு காவியமாய், காதோரம் தோடு ஓவியமாய்.
தங்கத்தில் தரம் குறையா வல்லத்து பத்தர் என வாகை சூடி நான்கு தலைமுறையாய் நம்பிக்கை ஒளி வீசும் உங்கள் SV jewellers, 35 Rajaji சாலை, பண்ருட்டி மற்றும் நெய்வேலி ஆர்ச் எதிரில்.
பாரதிய ஜனதா கட்சி இந்த பெரிய வெற்றியை வந்து இப்படி தமிழகத்தில், அதுவும் இந்தியாவில் தலைநகரில் வந்து இந்த வெற்றியை வந்து முடிசூட்டு இருக்குன்னா, அது மாபெரும் வெற்றியாக, பாரத பிரதமர் நரேந்திர மோடியினுடைய வெற்றியாகவும், ஒட்டுமொத்த தமிழர்கள் வெற்றி, இங்கே இருக்கிற தமிழர்கள் வெற்றி. பாரதிய ஜனதா கட்சி இந்த பெரிய வெற்றியை வந்து இப்படி தமிழகத்தில், அதுவும் இந்தியாவில் இந்த பெரிய வெற்றியை வந்து இப்படி தமிழகத்தில், அதுவும் இந்தியாவில், இப்படி தமிழகத்தில், அதுவும் இந்தியாவில்.
பில்டப் பண்றணும், பீலா விடணும், அது முக்கியம் இல்ல. நம்ம எது பண்ணாலும் இந்த உலகம் நம்மள உடனே உத்து பார்க்கணும், பார்க்கணும்.